இதனிடையே மன்னார் மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழையினால் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தெண்ணாயிரத்து எண்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னாரில் எழுபது இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்து பத்தாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒரு பேர் தங்கியுள்ளனர். மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் முப்பத்தேழு இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் நூற்று எண்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்து அறுநூற்று இருபத்தைந்து பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இங்கே வந்து திட்டமிடாத அபிவிருத்தி இதால் ஒழுங்கான வீதி அமைப்பு இல்லாததால் தண்ணி வந்து வடிகால் அமைப்பு ஒன்றும் சரியில்லை. அதனால ஊருக்குள்ளே உள்ள தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. ரோட்டில் இருக்கிற தண்ணி எல்லாம் இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டுது. ஸ்கூலில் இருந்து சரியாக கஷ்டப்பட்டு பச்சை பிள்ளைகளை வச்சுட்டு சரியான கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.
இந்த இப்படியே தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டிருந்தா நாங்கள் எத்தனை நாளைக்கு இங்கே இருக்க போகிறோமோ தெரியல.
அருவியாற்றின் நீர்மட்டம் அதிகரித்தமையால் மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் பன்னிரண்டு இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் எழுநூற்று நாற்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தொன்பது பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வ வரப்பு வாய்க்கால் ஒன்றும் தெரியாது, எல்லாம் தண்ணி மூடி வரையலா போக இயலாது.
குழந்தைகளை வச்சிருக்கிறோம், சரியாக கஷ்டப்படுறோம்.
இதனிடையே மட்டக்களப்பு கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திண்ணையடி சரஸ்வதி வித்தியாலயத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இடைத்தங்கல் முகாம்களில் இருநூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த புள்ளிகளை பாதுகாத்துக்க இயலாது. இடுப்பளவு தண்ணி இருந்தது எங்களுக்கு. இடுப்பளவு தண்ணியில குழந்தைகளை தூக்கிட்டு நாங்கள் நின்ற நிலையில நின்றாங்க.
இதனிடையே மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் பன்னிரண்டு இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு பேர் தற்காலிகமாக தங்கியுள்ளனர்.
எங்களோட கோயிலும் தண்ணியில மிதங்குது. மக்கள் எல்லாம் ரொம்ப மனவேதனையோட தான் நாங்க அங்கே இருக்கிறாங்க இருக்கோம்.
வந்து ஆறாவது பார்த்து இவங்களுக்கு உதவி செஞ்சா தானே இவங்களுக்கு நல்லம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்த கடுமழையினால் பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்து நாற்பத்தொன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். ஐம்பத்தி ஆறு முகாம்கள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது தண்ணீர் வடிந்து செல்லும் நிலை இருக்கிறது. காணாமல் போனவர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். எந்த ஒரு உயிர் ஆபத்தும் இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்திலே.
மழையுடனான வானிலையினால் அம்பாறை மாவட்டத்தில் நாற்பத்தி மூவாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முப்பத்தெட்டு இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் நூற்று பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்து இருநூற்று முப்பத்து நான்கு பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
சரியான நுழம்பு, இங்க குளிர் வேற, சின்னாக்களை வச்சிருக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு.
எந்த இதுவும் இல்லை, போவையே மேலாத கட்டமா இருக்கு.
திருகோணமலையிலும் மழையுடனான வானிலையினால் முன்னூற்று எழுபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்காக பதினான்கு இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாலம்பட்டாறில் ஏற்பட்ட வெள்ள நிலைமையால் பாதிக்கப்பட்டவர்கள் பாலம்பட்டாறு வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுக்கு வீட்டுக்கு போக இயலாத நிலைமையில குசினிக்க நின்று சமைக்க இயலாது, தண்ணி.
மழையுடனான சீரற்ற வானிலையினால் யாழ்ப்பாணத்தில் பதிமூவாயிரத்து நூற்று பதினேழு குடும்பங்களைச் சேர்ந்து நாற்பத்து நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவற்றில் ஆயிரத்து எழுநூறு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறாயிரத்து முப்பத்தி ஒரு பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் இந்து மகளிர் ஆரம்ப பாடசாலையில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இடைத்தங்கல் முகாமில் ஐம்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி ஒரு பேர் தங்கியுள்ளனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே சீரற்ற காலநிலை காரணமாக இடம்பெயர்ந்து நலன்புரி நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கான மருத்துவ முகாம் இன்று முதல் ஆரம்பிக்கப்படுகின்றது. போதனா வைத்தியசாலையைச் சேர்ந்த மருத்துவ குழுவினர் சென்று உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதனிடையே யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லுண்டாய் கிராமத்தில் உள்ள இளைஞர் சேவைகள் மன்ற மண்டபத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இடைத்தங்கல் முகாமில் நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று பத்து பேர் தங்கியுள்ளனர். யாழ்ப்பாணம் கொடிகாமம் திருநாவுக்கரசு மகா வித்தியாலயம், கொடிகாமம் போக்கட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இருவேறு இடைத்தங்கல் முகாம்களில் நூற்று பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுக்கு இருக்கணும் விருப்பம் இல்லை, வீட்டுக்கு போகணும். இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு, அந்த தண்ணி இல்லாமல் நல்ல ஒரு முடிவை எதிர்பார்த்திருக்கிறோம்.
எங்களோட இடத்துல இருக்கிற இந்த வெள்ளம் வந்து மாறணும். இது வந்து நிறைய காலமாவே இருக்குது.
இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை ஒன்று எடுத்து இது ஒரு ஒழுங்கான சீருக்கு கொண்டு வந்து தரணும்னு சொல்லி.
பருத்தித்துறை கற்கோவலம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் உள்ள இடைத்தங்கல் முகாமை பார்வையிடுவதற்காக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா இன்று வருகை தந்திருந்தார்.
ඔබ ඔයගොල්ලන්ගේ
உங்களது வீடுகளுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நிதியை எவ்வித தங்கு தடையுமின்றி பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கின்றேன்.
කියන එකත් මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
இதனிடையே முல்லைத்தீவில் பெய்து வரும் கடும் மழையினால் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து நூற்று எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் ஒரு இடைத்தங்கல் முகாம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் அதில் முன்னூற்று எண்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூற்று முப்பத்தொன்பது பேர் தங்கியுள்ளனர்.
சரியான தண்ணி வீட்டில் போய் பொருள் பண்டம் சகல முழுக்க எங்கண்ட வீட்டில் உள்ளது முழுக்க போயிட்டு.
ஆனா வீடுகளுக்கே இருக்கையில சுரி படிஞ்சு போயிருக்கு ரெண்டு. ஏதோ இந்த அளவுல எங்களுக்கு பாதுகாத்து எங்களை கொண்டு வந்து எங்களை மீட்டு தந்ததுக்கு அவைக்கு நன்றி.
மழையுடனான வானிலையினால் மாத்தளை ரத்தோடை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மிட்லாண்ட் ரப்பர் மலை தோட்டத்தில் உள்ள முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்காக ரப்பர் மலை தோட்டத்தில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இடைத்தங்கல் முகாம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூறு பேர் இங்கு தங்கியுள்ளனர்.
பிள்ளைகளை பிள்ளைய பிள்ளை குட்டிகளை வச்சுக்கிட்டு ரொம்ப அவதிப்பட்டுருக்குறோம்.
நேற்றால போலீஸால் கிராம சேவக மாத்தியெல்லாம் வந்து போக சொல்கிறாங்க. எங்கே போய் இருக்கிறது? அவங்கவுங்க சொந்தக்காரவங்க வீட்டுகள்லேயும் புள்ள காம்பராகள்லேயும் தான் இருக்கிறாங்க.